இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நேற்று நற்செய்தியை நாம் வாசிக்கிற வேளையிலே ஆண்டவர் இயேசு அந்த எருசலேம் ஆலயத்தை பார்த்து அழுதார் என்று நாம் வாசிக்க கேட்டோம். அதே இயேசு இன்றைக்கு ஆலயத்திற்கு உள்ளே சென்று அந்த ஆலயத்தை தூய்மைப்படுத்துகிற ஒரு நிகழ்வை தான் இந்த நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம். மத்தேயு, மார்க்கு, லூக்கா என்ற இந்த ஒத்தமை நற்செய்தியாளர்கள் இயேசுவினுடைய பாடுகளுக்கு முன்பாக ஆண்டவர் இயேசு இந்த ஜெருசலேம் ஆலயத்தை தூய்மை செய்கிற பகுதியை அமைத்திருக்கிறார்கள். ஆனால் யோவான் நற்செய்தியாளர் இயேசுனுடைய பணிவாழ்வின் தொடக்கத்திலேயே இந்த பகுதியை வைத்திருப்பதை நற்செய்தி எடுத்து நாம் வாசிக்கிற பொழுது நாம் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். பொதுவாக இந்த ஜெருசலேம் ஆலயமானது தலைமை குருக்களால் கண்காணிக்கப்படக்கூடிய காவலர்களை வைத்து பராமரிக்கப்பட்ட ஒரு நிகழ்வாக இருக்கிறது. அதே போல மிகப்பெரிய ஒரு ஆலயம், பல்வேறு பகுதிகள், முற்றம் உள்முற்றம், எந்தெந்த பகுதி வரை புற இனத்து மக்கள் வரலாம், பெண்களுக்கான பகுதி என்ன, மற்றும் அதை தாண்டி மேல்நிலையில் உள்ளவர்கள் வரக்கூடியது, பிறகு தூயகம், அந்த தூயகத்திலே ஆண்டுக்கு ஒரு முறை தலைமை குரு சென்று பாவ பரிகார பலி ஒப்பு கொடுத்த அந்த அமைப்பை எல்லாம் பார்க்கிற பொழுது பல்வேறு கட்டமான அங்கே வேறுபாடுகள் இருந்ததை சமுதாய கண்ணோட்டத்திலே ஆண்டவர் இயேசு பார்க்கிறார். அதையும் தாண்டி அந்த ஆலயத்தினுடைய வரி கட்ட வேண்டிய நாணயம் செக்கேல் நாணயம். யார் கிரேக்கம் எந்த பகுதியிலிருந்து மக்கள் அங்கு எருசலேம் ஆலயத்திற்கு வந்தாலும் அங்கிருக்கக்கூடிய செக்கேல் நாணயத்தில் தான் கட்ட வேண்டிய ஒரு கட்டாயம். எனவே அந்த நாணயத்தை மாற்றுகிற போது இவர்கள் அதிகமாக ஏழைகளை சுரண்டினார்கள். அதையெல்லாம் பார்த்து தான் ஆண்டவர் இயேசு சீற்றம் கொண்டு சமுதாய சீர்கேடுகளை களைய வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே அங்கே அந்த ஆலயத்தை தூய்மை செய்கிற போது அவர்களுக்கு ஜெருசலேம் என்று சொன்னாலே அந்த ஆலயம்தான் மையம், அவருடைய கர்வமாக இருந்தது. இந்த ஆலயத்தை இப்படி வைத்து இவ்வளவு அவதூறாக நம்மை பேசிவிட்டாரே என்ற ஆத்திரத்தில்தான் இயேசுவை கொலை செய்யக்கூட அவர்கள் இன்றைக்கு திட்டமிட்டார்கள் என்று நற்செய்தியிலே நிறைவு பெறுவதை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்த சகோதர சகோதரி, இந்த நற்செய்தி பகுதி நமக்கு சொல்லுகிற செய்தி என்ன? ஆலயம் என்பது வெறும் கற்களால் கட்டப்பட்ட ஆலயம் மட்டுமல்ல. இன்றைய முதல் வாசகத்திலும் கூட அதே போல ஒரு தீட்டு அங்கு நடக்கிறது. பாகால் தெய்வத்தை கொண்டு வந்து பலிபீடத்திலே வைத்து அவர்கள் அதை அசுத்தம் செய்தார்கள். யூதாவினுடைய தலைமையிலே தான் மீண்டும் அந்த ஆலயத்தை அவர்கள் சுத்தம் செய்து அந்த போலி தெய்வத்தை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு மீண்டும் கடவுளுக்கு அர்ப்பணிக்கிற நிகழ்வை தான் இன்றைய முதல் வாசகமும் சொல்கிறது. எனவே இரண்டுமே ஆலயத்தினுடைய தூய்மையை பற்றி சொல்கிறது. இதெல்லாம் வெளி அடையாளம். ஆனால் இன்றைக்கு நாம் நினைவு கூறக்கூடிய அன்னை மரியாளை காணிக்கையாக ஒப்பு கொடுத்த விழா, இது நமக்கு எதை உணர்த்துகிறது? இந்த தன்னுடைய ஒரே மகனை இந்த உலகில் மானிட மகனாக அனுப்புவதற்கு, மகனை ஒரு மனித உருவ எடுப்பதற்காக முன்கூட்டியே அன்னை மரியாளை ஆண்டவர் எப்படி தேர்ந்தெடுத்தார், அவரை எப்படி ஜென்ம பாவ மாசு இல்லாமல் பாதுகாத்து ஒரு பரிசுத்த ஆலயமாக அவர்களை கொண்டு வந்தார் என்பது மீட்பின் வரலாறு நமக்கு சொல்கிறது. நற்செய்தியிலே அதை பற்றிய விளக்கம் நமக்கு கொடுக்கப்படவில்லை என்றாலும் மற்ற திருச்சபையால் அங்கீகரிக்கப்படாத நற்செய்தியிலே சுவைக்கின் அண்ணா குழந்தை பேர் இல்லாத போது ஆண்டவரை நோக்கி வேண்டுகிறார்கள். வானதூதருடைய அருள்வாக்கு அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அவர்களுக்கு குழந்தையை பெற்ற உடனே அவர்கள் வேண்டிக் கொண்டது போல அந்த குழந்தையை கொண்டு வந்து ஆலயத்திலே ஒப்பு கொடுக்கிறார்கள். ஏறக்குறைய பனிரெண்டு வயது வரை அவர்கள் ஆலயத்திலேயே தான் இருக்கிறார்கள். அந்த பரிசுத்த தனம் அங்கே பாதுகாக்கப்படுகிறது. எதற்காக? தன்னுடைய ஒரே மகனை அவருடைய வயிற்றில் மனு உரு எடுப்பு வைப்பதற்காக முன்கூட்டியே இயேசு இந்த உலகுக்கு கொண்டு வரக்கூடிய அந்த மீட்பை முன்கூட்டியே அன்னை மரியாளுக்கு கொடுத்து ஆண்டவர் தந்தை கடவுள் அதை அன்னை மரியாளை பாதுகாத்து பரிசுத்த ஆலயமாக வைத்தார்கள். இன்றைக்கு கூட சமீபத்திலே நம்முடைய திருத்தந்தை லியோ அவர்கள் அன்னை மரியாளை பற்றி சொல்கிற போது அவர்கள் மீ இணை மீட்பாளர் என்று நாம் சொல்ல வேண்டாம் என்ற ஒரு செய்தியை சொன்னார் என்றால் அது பல நேரத்திலே பல விவாதங்களுக்கு உள்ளாகி இருக்கிறது. ஆனால் அது உண்மை தன்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்னை மரியாளை ஆண்டவர் முன்கூட்டியே அவர்களுக்கே ஒரு மீட்பு தான் தேவைப்பட்டது. எனவே முன்கூட்டியே தன்னுடைய மகனின் மீட்பை கொடுத்துதான் அந்த ஜென்ம பாவத்திலிருந்து அவர்களை பரிசுத்தமாக வைத்து கொண்டார். எனவே அவர்களுடைய பரிந்துரை நமக்கு அதிகமாக இருக்கிறது. முன்னால் நாம் இணை மீட்பாளர் கோ ரிடெம்ப்டரிஸ்ட் எல்லாம் சொல்லி கொண்டிருந்தோம். ஆனால் இன்றைக்கு அவ்வாறு அல்ல. அவருக்கே மீட்பு தேவைப்பட்டது. அவர் வழியாக அவருடைய பரிந்துரையால் நாம் அதை முழுமையாக அடைகிறோம் என்ற தெளிவை இன்றைக்கு நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். எனவே ஆண்டவர் இந்த மண்ணுலகுக்கு வருவதற்காக ஒரு பரிசுத்த ஆலயமாக அன்னை மரியாளை அழகாக வர மீட்பின் வரலாற்றிலே தந்தை கடவுள் கொண்டு வந்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் இந்த திருப்பலியிலே அந்த நற்கருணை நாதரை நாம் உட்கொள்கிற போது நாமும் உயிருள்ள ஆலயம் என்று பவுலடியார் சொல்வது போல நம்முடைய உள்ளமும் உடலும் தூய்மையாக இருக்க வேண்டும். அந்த பரிசுத்தனத்தை ஒருவேளை நாம் பலவீனத்தால் இழந்திருந்தால் நல்ல பாவ அறிக்கையை மேற்கொண்டு நாம் நம்மை தூய்மையாக்க வேண்டும் என்பதுதான் இந்த நற்செய்தி முதல் வாசகம் அன்னை மரியாளுடைய காணிக்கை நமக்கு கொடுக்கக்கூடிய உண்மையான ஒரு செய்தியாக இருக்கிறது என்பதை உள்வாங்கி பலவீனங்கள் இருக்கின்ற வேளையிலே அதற்காக திரு அவை கொடுத்திருக்கிற பாவ சங்கீர்த்தனம் என்கின்ற அந்த ஒப்புரவு அருட்சாதனத்தை பயன்படுத்தி பரிசுத்த ஆலயங்களாக வாழ தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவன் இயேசு நம்ம நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.